சிந்தனை இருக்கணும். எது சாதனமோ சாதனத்துல திட்டம் அதிகமா இருக்கணுமே தவிர சாத்தியத்துல ரொம்ப திட்டமே இருக்கக்கூடாது. ஏன் நம்ம தேசத்தையே எடுத்துங்கோ, ராமனையே எடுத்துங்கோ, யாரவனா எடுத்துப்போம். நம்ம தேசத்தந்தை காந்திஜி இருந்தாரோ இல்லையோ, இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனை திட்டம் போடணுமோ போட்டாரோ இல்லையோ, அத்தனை முயற்சியும் எடுத்தாரோ இல்லையோ, சுதந்திரம் வாங்கின பிற்பாடு அதை அனுபவிக்கிறதுக்கு ஏதானு திட்டம் வச்சிருந்தாரா? இல்லவே இல்லையே. அடுத்த வாரிசு யாருங்கிறதுக்கு திட்டம் வச்சிருந்தாரா? இல்லவே இல்லையே. அவர் மனசுல இருந்தது உபாயம் மட்டும்தான். இதை வாங்கறதுக்குண்டான சாதன முயற்சி மட்டும்தான் மனசுல இருந்ததே தவிர அதை கொண்டாடுறது, அதை நாம இருக்கமே, அறுபது கொண்டாடிட்டோம் எழுபது கொண்டாடுறோங்கிறதுக்கு, இந்த சுதந்திரத்தை கொண்டாடுறதுக்கு நாம இருக்கோம். ஏன்னா உபாயம் பண்றதுக்கு நமக்கு சக்தி இல்லை. அதை பண்றதுக்கு அவர் இருந்தார். அவர் கொண்டாட்டத்துல மனசு செலுத்த மாட்டார். சுகாச்சாரியர் அவரிடத்துல பரீட்சித்து ஏழு நாட்கள்ல பாகவதம் கேட்டுனுட்டான். ஏழே நாள்ல தெரிஞ்சுக்க வேண்டிய மொத்த அர்த்தத்தையும் தெரிஞ்சுட்டாச்சு. இனி தக்ஷகன் கடிக்கிறதுனால உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, இந்த உடல் அழிய போகிறதே தவிர ஆத்மா அழியாது என்று பரீட்சித்து நன்னா புரிஞ்சுனுட்டான். விஷயம் தெரிஞ்சுனுட்டே, இனி மரணம்ங்கிறத பத்தி எனக்கு பயமே கிடையாது, தக்ஷகன் பாம்பு வந்து எப்ப கடிக்கும்னு காத்துன்னு இருக்கேன் என்று பரீட்சித்து சொல்லிட்டார். சுகர் இருந்து நம்ம சிஷ்ய பிள்ளைக்கு இவ்வளவு தூரம் சொல்லி கொடுத்துருக்கோம், தக்ஷகன் வரானா கடிக்கிறானா என்ன ஆறுதுன்னு பார்ப்போம் இப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் காலம் தாழ்த்தி இருந்து பார்த்துட்டு போகணும் இல்லையோ. சுகர் பரீட்சித்துட்ட சொல்றார், எப்ப உனக்கு ஆத்மா எதுன்னு புரிஞ்சுடுத்தோ இனிமே நான் இங்க இருக்க வேண்டிய தேவையில்லை, உன்னை போல கவலையோடு இருக்கிற பலருக்கு சொல்லுவதற்கு எனக்கு பொழுதாகிவிட்டது. அப்படியே கிளம்பிட்டார். இந்த சிஷ்யனுக்கு என்ன ஆச்சுன்னே அவருக்கு தெரியாது. இருந்து பார்த்துட்டு போக மாட்டாரா? இவ்வளவு தூரம் ஒருத்தன் அகப்பட்டு ஏதோ பாகவதம் முழுக்க கேட்டுட்டு இருக்கானே, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க மாட்டாரான்னா, சுகரை பொறுத்தவரை அவனுக்கு ஆக வேண்டியதா ஆயிடுத்து. நம்ம பொறுத்தவரை அவனுக்கு தக்ஷகன் கடிக்கிறது தான் ஆகணும் நாம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா சுகரை பொறுத்தவரை அவனுக்கு ஆத்ம ஞானம் வந்துடுத்துன்னா பயன் அடைஞ்சாச்சுன்னு அர்த்தம். அதுலதான் அவர் மனசு போச்சே தவிர அடுத்து தக்ஷகன் கடித்தானா இல்லையாங்கிறத பத்தி சுகர் கவலைப்படலை. அடுத்து அங்கிருந்தே கிளம்பி போனார் இல்லையோ. இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது, நமக்குன்னு உபாயங்கள் சாதனம் எதுவோ அதில் புத்தி செலுத்த வேண்டும். அதை அனுபவிக்கிறது தானே நடக்க போறதே, அதுல புத்தியை குறைவாக செலுத்த வேண்டும். யதாசக்தி சிகீர்ஷந்தி யதாசக்தி ச குர்வதே, தனக்கு இருக்கிற சக்தி அளவுக்கு ஆசைப்பட்டு அந்த சக்தி அளவுக்கு செய்து முடிப்பவன் பண்டிதன். உலகத்திலே ஓஹோ எல்லாருமே சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு உழைச்சா கொண்டாடுவோம் அப்படின்லாம் மக்கள் சொல்லவே மாட்டா. அவர் ஒருத்தர் சுதந்திரத்துக்கு உழைச்சார்னா அதுக்கு கீழே எத்தனையோ தொண்டர்கள் இருந்திருப்பாள் இல்லையோ, அவரவர்கள் தங்கள் தங்களால முடிந்த அளவுக்கு செய்திருக்காளோ இல்லையோ. ஒரு மனுஷனுக்கு எப்பொழுது பெருமை கிடைக்கிறது, எப்ப சமுதாயம் கொண்டாடுறதுன்னா, எல்லாருமே ஆகாச வெளியில பறந்தாத்தான் கொண்டாட்டங்கிறது இல்லை.
என்னால முடிந்த சிறியதை செய்து முடிச்சுட்டேனாங்கிறதுக்கு தான் கொண்டாட்டம். அதனால சின்னதை கூட செய்யலாம், என்னால சக்தி படைத்தது தெரிஞ்சுட்டு அதை செய்து முடிக்கிறேன் இல்லையோ. பண்ணா பெருசா பண்ணணும், நம்மால முடியாது, அதனால பண்றதே இல்லைன்னு வீண்வாதம் பேசிட்டு இருக்க இல்லையோ. அப்படி செய்யாமல் நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். பத்து பைசா தானம் கொடுத்தாலும் தானம்தான், பத்து லட்சம் கொடுத்தாலும் தானம்தான். ஆனா கொடுத்தமாங்கிறது தான் முக்கியம். பகவானை நூத்தி எட்டு தடவை பண்ணாலும் பண்ணதுதான், ரெண்டு பிரதட்சணம் பண்ணாலும் பண்ணதுதான், உள்ளன்போட பண்ணினோமாங்கிறது முக்கியம். ஆகையாலே என் சக்தி அளவுக்கு புரிஞ்சுண்டு அதரளவுக்கு செய்து முடிக்க வேண்டும். ந கிஞ்சிதவமன்யந்தே நராஃப் பண்டித புத்தயா. பண்டிதனா இருந்தா எந்த ஒரு பொருளையும் இகழவே மாட்டான். அப்படி என்னுடைய சின்ன வயசுல சென்னையில் இருக்கிறச்சே பக்கத்து வீட்டில் ஒரு விருத்த பெண், ஒரு வயோதிக பெண் இருந்தா. அந்த பெண்மணி எல்லாம் அவருடைய கணவன்லாம் கூட இருக்கிறவர் தான். கோவில் பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறோம், புளியோதரை கொடுக்குறோம்னு வச்சுங்க, சக்கரை பொங்கல் கொடுக்குறோம்னா சாதாரணமாக பல பேர் அதை வாங்கின உடனே இப்படி நன்னாலே அப்படி நன்னாலே ஊசி போச்சு ஏதானு சொல்லிட்டே இருப்பார்கள். கோவிலுக்குள்ளே போயிட்டு வர வேண்டியது சரியா பராமரிக்கவே இல்லை. இவர் ஒரு குப்பை எடுத்து போட மாட்டார். ஆனா அந்த தேவஸ்தானத்தார் ஒழுங்கா அதை பராமரிக்கவே இல்லை. எல்லாத்துலேயும் குற்றம் சொல்றதுக்குன்னு சில பேருக்கு எண்ணம். இவர் சொல்றார், எந்த பொருளாக இருந்தாலும் அதன் குற்றத்தை சொல்லாதே, அதில் இருக்கிற நன்மையை மட்டும் தெரிந்து கொள். எதுக்கு சொல்ல வந்தேன், அந்த பக்கத்து வீட்டில் ஒரு பெண்மணி இருந்தானே, புளியோதரையை கொண்டு கொடுக்கறச்சே ஊசியே போயிருக்கும். ராத்திரி பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு தான் ஏதோ கோவில் அன்னைக்கு உற்சவம் முடிஞ்சதுன்னு வச்சுங்கோ, அப்பதான் புளியோதரை சக்கரை பொங்கல் கிடைக்கும். ஒருவேளை சாயங்காலமே பண்றவா பண்ணி வச்சுட்டாலோ என்னமோ, அதனால ஒரு மாதிரி கூட வாசனை வந்திருக்கலாம். அவள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறச்சே அதை ஒன்றும் பெருசாக சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் கூட அவளுக்கு வயசு இல்லை. ஆனால் சொன்னது பன்னெண்டரை மணிக்கு இந்த மாதிரி ஒன்றை எனக்காக யார் கொண்டு வந்து கொடுப்பார்கள், ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு உடனே வாய் வார்த்தை வந்துடும். அது நன்னா இல்லைங்கிறது எனக்கே தெரியும், இதை கொண்டு கொடுக்குறமேங்கிற எண்ணம் எங்கிட்டே இருக்கும். ஆனா பன்னெண்டரை மணிக்கு எனக்கு இதை கொண்டு கொடுக்கணும்னு கொடுத்தியோ இல்லையோ, என்னை எழுப்பியும் கொடுத்தியோ இல்லையோ, பெருமாள் பிரசாதம் இந்த அளவுக்கு எனக்கு யார் கொண்டு கொடுப்பார்கள்னு கொண்டாடுவள். அவளுக்கு அதை சாப்பிட சக்தி கூட கிடையாது. இருந்தாலும் பொருள் வீணா இருந்தாலும் உயர்ந்ததுன்னு சொல்லி ஏத்துக்கிற மூல்யம். அதுக்கப்புறம் சாப்பிடாம கூட இருக்கலாம். ஆனால் ஒரு பொருளை குற்றம் சொல்லுவது கூடாது. எந்த ஒரு சின்னதாக இருந்தாலும் அது எதுக்கும் எப்போதும் பயன்படலாம். ஆகையாலே குற்றம் சொல்லாதவனாய் ந கிஞ்சித் அவமன்யந்தே நராகா பண்டித புத்தயா, சிறு பொருளை கூட அவன் இகழவே மாட்டான். க்ஷிப்ரம் விஜானாதி சிரம் ஸ்ருணோதி விஜ்ஞாய சார்த்தம் பஜதேன காமாத் நாசம் பிருட்டோ வியுபயுங்க்தே வியுபயுங்க்தே பரார்த்தே தத் பிரஜானம் பிரதமம் பண்டிதஸ்ய. இந்த ஸ்லோகம் நமக்கு எல்லாம் தெரிந்தது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிற குரல் படி க்ஷிப்ரம் விஜானாதி, சின்ன விஷயமா இருந்தாலும் சட்டுன்னு புரிந்து கொள்ளுகிறான். சிரம் ஸ்ருணோதி, நீண்ட காலத்துக்கு கேள்வி அறிவு படைத்தவன். விஜ்ஞாயச்சார்த்தம் பஜதேன காமாத், எதை செய்து தெரிஞ்சுட்டானோ அதை கண்டிப்பா செய்து முடித்து விடுகிறான். நாசம் ஸ்பிட்டா உபயுங்தே, கேட்காம வாயை திறந்து பேசவே மாட்டான். இது ரொம்ப முக்கியம்.
யாரான ஒருத்தர் கேட்காத இருக்கிறச்சே என்னமோ நம்மத்தான் கேட்டாளாக்கோன்னு நினைச்சுன்னு குறுக்க குறுக்க பேசிட்டே இருப்போம் இல்லையோ. இப்படி பேசினாலே பெருமை சேராது. யார் ஒருத்தன் குறைவா பேசுகிறானோ அவன் பெருமை படைத்தவன். கேட்டா
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பை.